வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் இந்த கிஃப்ட் சாக்லேட் பற்றி சொல்ல போகிறேன். இது வந்து பிரான்ச் சாக்லேட். இது வந்து நேற்று நான் லவுட்டன் ஸ்டேஜில் பார்ட்டிசிபேட் பண்ணி எனக்கு கிஃப்ட் தந்திருக்கு. இது வந்து தர்ஜினி ஆண்டி எனக்கு தந்திருக்கிறா. அப்புறம் இதில் நான்கு பேக் இருக்குது. இதில் டைனோசோர் இருக்குது. அப்புறம் இது பின்னுக்கு அதில் கிஃப்ட் ஸ்டிக்கர் இருக்குது. இது வந்து கிஃப்ட் ஸ்டிக்கர் லேபிளில் ப்ளூ கலரில் போட்டுருக்கு. அது புது கிஃப்ட் வாங்குறதுக்கு அப்படி பர்த்டே கிஃப்ட் மாதிரி இருக்குது. அது அப்புறம் எனக்கு வந்து நான் இந்தியாவுக்கு போய்க்க இந்த சாக்லேட்டை பேக்கில் எடுத்து கொண்டு போக போகிறேன். நன்றி, வணக்கம்.